எல்லாருக்கும் வணக்கம். மனுஷனுடைய முயற்சிகள் எப்படிப்பட்டது? மண்ணிலிருந்து மனுஷன் இரும்பை கண்டுபிடிச்சான். அந்த இரும்பிலிருந்து ஒரு கோடாரியை உருவாக்கி எடுத்தானாம். கடைசியாக பார்க்கும்போது அந்த கோடாரியை மட்டும் தனியாக வச்சுட்டு எந்த பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு வந்து கைப்பிடி போட்டால் நல்லா பயன்படும்னு முடிவு பண்ண அந்த மனுஷன் மரத்துக்கிட்ட போயிருக்கான். மரத்துக்கிட்ட போயிட்டு மரத்தோட அந்த ஒரு கொம்பை மாத்திரம் கேட்டு கேட்ட உடனே மரம் சரின்னு கொடுத்துருக்கு. அப்போ அந்த மரம் கொடுத்த அந்த மரக்கொம்பை வச்சு கோடாலிக்கு கைப்பிடி போட்ட மனுஷன் முத முறையை என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த கோடாலிக்கு நம்ம நான் கண்டுபிடிச்ச இந்த கோடாலினுடைய பலம் என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கைப்பிடிக்கு மா கைப்பிடிக்கு மரம் கொடுத்தல அந்த மரத்தினுடைய வேரோடு வெட்டி சாய்க்கிறதுக்கு மனுஷன் இறங்குனானான். இப்போ இந்த மரம் எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் இந்த கோடாரியால் வெட்ட முடியும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு மனுஷன் முயற்சி செஞ்சான். பார்த்தா மரம் யோசிச்சு அவசரப்பட்டு நாம் முடிவு எடுத்துட்டோமோ அப்படின்னு. இப்படித்தாங்க மனுஷங்களுடைய எல்லா விதமான முயற்சிகளையும் தனிமையால் எதையும் செய்ய முடியாது. மனுஷனுடைய தனிமை தனியாளாக நின்று எதையும் சாதிக்க முடியாது. பக்கபலமாக நிச்சயமாக தெய்வ தெய்வத்தினுடைய பாதுகாவல் ஒவ்வொரு மனுஷனுக்கு வேணும். இது முதல்ல நம்ம உணரணும். நம்ம என்ன தான் ஓடுனாலும் என்னத்தை தான் சம்பாதிச்சாலும் போகும்போது எப்படி வெறுங்கையோட வெறுமையாக போகிறோமோ, வரும்போது பூமிக்கு வெறுமையாக தானே வந்தோம், போகும்போது வெறுமையாக தான் போக போகிறோம். அது உண்மையாக, அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனாலும் இந்த பூமியில் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் நமக்கு தெய்வத்தினுடைய பாதுகாவல் அல்லது தெய்வத்தினுடைய அனுகிரகம் ஒவ்வொருத்தருக்கும் நிச்சயமாக தேவைப்படும். அது இல்லாமல் நம்ம தனி ஆளாக நின்று எதையும் வெல்ல முடியாது. இது நூற்றுக்கு நூறு உண்மை. இந்த கோடாலியை மட்டும் வச்சு எந்த பயனும் இல்லைன்னு அந்த மனுஷன் உணர்ந்தது போல் நம்ம சொந்த புத்தியை வச்சு எந்த பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத முதல்ல நம்ம உணரணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை நிச்சயமாக பூரணப்படும். ஒவ்வொருத்தரும் இதை புரிஞ்சுட்டு செயல்படுங்க. தெய்வம் வழி நடத்துவாராக. ஆமென்.